ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மாதத்துல 20ஆம் தேதி வரைக்குமே 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. தன்னுடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறார். 20ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே ராசிக்கு மாறுகிறார். 20ஆம் தேதிக்கு பிறகு கொண்டாட்டம் அப்படின்னே சொல்லிடுவேன். ஏன்னா இப்ப ராசியிலேயே குரு பகவான் இருப்பதும் ஒரு நிலையில வலுத்து செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ராசியில அவர் குரு இருக்கிறது, ராசியில் ஒரு ஒளி கிரகம் இருப்பது மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். மே மாதத்துல அதிகமான பணவரவு இருக்கும். கையில வந்து சேமித்து வைக்க முடியாத அளவிற்கு செலவுகள் இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கும். ஆரம்பத்தில் உங்களுடைய யோகாதிபதியாகிய, அதாவது கிட்டத்தட்ட ராஜ யோகாதிபதிக்கு இணையான 2, 5 கூடியவரான புதன் வந்து முதல் 10 நாட்கள் நன்றாக இல்லை. முதல் 10 நாட்கள் அவர் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். மே மாதம் 11ஆம் தேதியிலிருந்து அவர் அப்படியே வெளியே வந்து சுக்கிரனோடு சேர்ந்து விடுகிறார். முதல் 10 நாட்கள் அப்படியே வந்து பண விஷயங்கள்ல கொஞ்சம் எதுவுமே சரியாக நடக்காத ஒரு சூழ்நிலை, வேலை அமைப்புகளில் கூட சில சங்கடங்கள் இளைய பருவத்தினருக்கு மே மாதம் இருந்தாலும் கூட மே மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு இருக்கின்ற 20ஆம் தேதி வரைக்கும் அவ்வளவும் சரியாக நடக்கக்கூடிய அமைப்பு. மே மாதம் 20ஆம் தேதியிலிருந்து தொட்டது துலங்கக்கூடிய, எல்லாம் சரியாக இருக்கக்கூடிய, இளைஞருடைய கனவுகள் பலிக்கக்கூடிய, ஆண் பெண் நட்பு உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய, காதலன் காதலி அறிமுகங்கள் இருக்கக்கூடிய, பெரியவர்களுக்கு சிறியவர்களை பார்த்து சந்தோஷம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. 20ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் ராசியிலே வந்துடுறார். ராசி அதிகமான சுபத்துவத்தை அடைகிறது. ஆக இந்த மாதம் சக்சஸ்ஃபுல் மாதம். ஒரு 90% 90 மார்க் கொடுப்பேன் இந்த மாதத்துக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே. ராசியை வந்து சுபர் அமர்ந்து ராசியிலேயே சுபராகிய ராசிநாதன் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய கனவுகள் அத்தனையும் பலிக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல பிள்ளைகளை பற்றிய கனவுகள், எதிர்கால கணவன் மனைவியை பற்றிய கனவுகள், குழந்தைகளை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, அந்தந்த அமைப்புல தசாபுக்தி அமைப்புகள் எப்படி எப்படிலாம் இருக்கோ அந்த தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல ப்ளஸ் பாயிண்ட் மட்டுமே இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே மே மாதம் அமைஞ்சிருக்கு. கடந்த ஒரு மாசமாகவே உங்களுடைய சுக்கிரன் வந்து ராகுவோடு சேர்ந்திருந்ததுனால ஒரு 3-4 வாரமாகவே ரிஷபராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் நன்றாக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் 2 மாசமாகவே ரிஷபராசிக்காரர்கள் சனியோடு சேர்ந்து ராகுவோடு சேர்ந்து ராசிநாதன் இல்லை சரியாக இல்லாதனால சில பல பிரச்சனைகளை சந்திச்சீங்க. அந்த சில பல பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் அத்தனை பேருக்குமே இப்போது தீர்வுகள் மே மாதம் 20ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய அமைப்புகள். மே மாதம் 10ஆம் தேதியிலிருந்தே தீர்வுகள் வர ஆரம்பிச்சிடும். 20ஆம் தேதியிலிருந்து நினைச்சது நடக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் நன்றாக இருக்கக்கூடிய, சோசியல் மீடியான்னு சொல்லப்படக்கூடிய ஃபேஸ்புக் போன்ற அமைப்புகளில் எல்லா விதத்திலும் நன்றாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆகவே ரிஷபத்தினர் அனைவருக்குமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய 20ஆம் தேதிக்கு பிறகு குடும்பம், வாழ்க்கை, வேலை, தொழில் போன்ற அத்தனை அமைப்புகளையும் குறிப்பாக சொல்லப்போனால் வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல பலன்கள் இருக்கும். சமூக ஊடகங்களில் சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் இருக்கும். காதலன் காதலி உறவுகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். நட்பு காதலாகும். காதல் கணவன் மனைவியாக முடியக்கூடிய அமைப்பு. சில ப்ரப்போசல் அமைப்புலாம் 20ஆம் தேதிக்கு பிறகு தைரியம் வந்து ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தும்னு சொல்லுவேன். நட்பை அப்படியே உயர்வான உறவாக்கி கொள்ள விரும்புபவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பில் அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த மே மாதம்.